ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம வாங்கின செடியெல்லாம் வைக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இன்றைக்கி வந்து சந்தையில் நான் வந்து ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு வாங்கிட்டு வந்திருந்தோம்ல, அந்த காகிதப்பூ செடியும் அதுக்கப்புறம் ரெட் கலர் செம்பருத்தி செடி அதையும் வந்து நட்டு விட்டுறலான்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நல்லா மழை பெஞ்ச ஈரமாக இருந்துச்சா, இந்த இப்போ போட்டோன்னா கண்டிப்பாக சூப்பராக வேர் பிடிச்சி தழைஞ்சிக்கும். ஏற்கனவே செம்பருத்தி குச்சி ஊண்டி வச்சுருந்து தழைஞ்சிருந்துச்சு. அந்த பக்கெட்லேயே கேப் இருந்துச்சா, சரி அதிலேயே வச்சு விட்டுறலாம். தரையில் வச்சா அப்புறம் அடிக்கடி ஏதாவது ஏதாவது வேலை செய்கிறப்ப வேஸ்ட் ஆயிரும். அதனால் எதுக்கும் இதிலே வச்சுட்டு வளர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். அப்புறம் காகிதப்பூ குச்சியுமே வந்து எக்ஸ்ட்ரா ஒரு பக்கெட் வந்து வேஸ்ட்டாகவே இருந்துச்சு, ஓட்டை பக்கெட்டு. அதனால் அதிலேயே வந்து அது மண், கோகோபீட், காஞ்ச எரு எல்லாமே போட்டுட்டு அதையும் சூப்பராக ஊண்டி வச்சாச்சு. இனி நல்லா வெயில் இருக்க இடமா பார்த்து ஒரு ஓரமாக வச்சிட்டோன்னா சூப்பராக தழைஞ்சிக்கும், நல்லாயிருக்கு. இதெல்லாமே கொண்டு போய் தோட்டத்தில் மோட்டரில் வைக்கணும். Thanks for வாட்சிங்.